எந்த விதமான குறையும் நேராது. வாங்கலே சாமி, மாளிகைக்கு போவோம். ஆனா கேளுங்க சாமி. வருவீர் வருவீர் என்ற அர்ஜுனரே சாமி,
வருவீர் வாருவீர்
வருவீர்
வாருவீர் வழிபாட்டு நான் இருந்தேன். வருவீர் வாருவீர் என்று வழிபாட்டு நான் இருந்தேன்.
வருவீர் வருவீர் என்ற வழிபார்த்து நான் இருந்தேன்.
வருவீர் வாருவீர் என்று வழிபாட்டு நான் இருந்தேன்.
வந்தாலே போதும் ஐயா, வரும் ஐயா மாளிகைக்கு.
வந்தாலே போதுமையா வறுமையா மாளிகைக்கு.
வந்தாலே போதும் ஐயா, வரும் ஐயா மாளிகைக்கு.
வந்தாலே போதுமையா வறுமையா மாளிகைக்கு.
ஏழார கோடி வாரா இன்பமூட நானும் பெற்றேன்.
ஏறார கோடி வாரா இன்பமூட நானும் பெற்றேன்.
இத்தனை நாள் காத்திருந்த எழில் மன்னா உன்னை காண.
இத்தனை நாள் காத்திருந்த எளிமன்னா உன்னை காண.
கண்டேன் கவலையுடன் கருணையுடன் வரும் ஐயா.
கண்டேன் கருணையுடன் கவலையுடன் வரும் ஐயா.
ஏனையா என் மேல் மோடிய எழுந்தருளும் மாளிகைக்கு.
ஏனையா என் மோடிய எழுந்தருளும் மாளிகைக்கு.
ஏனையா என் மேல் மோடிய எழுந்தருளும் மாளிகைக்கு.
ஏனையா என் மோடிய எழுந்தருளும் மாளிகைக்கு.
அழகல்ல சாமி, வந்தாய் எனக்கு நீ மாமணிவதனை கண்டு இந்த இழி பல்கண்ணே ஒரு காலத்தை காண அரகரா சிவனே என்று தான் நிற்க அந்த பாரதல தனதை எதிர்பார்த்து சொல்வாளே. ஆனா கேள்வி தாய்மார்களா, என் அர்ஜுன மகாராஜன் என்னை ஏனென்று கேட்கவில்லை, ஏறுமுகம் பார்க்கவில்லை. அந்த பாவியான துரியர் கொடுத்த வரத்தினாலே அவர் ஊமையாக இருப்பார் என்னமோ, உடுத்த உடை இல்லாமலும் உண்ண உணவில்லாமலும் இருக்கிறபடியால் அவர் காய்களில் தின்றபடியால் அவர் ஊமையாக இருப்பார் என்னமோ. வாரங்கள் தாய்மார்களை கேட்டு போப்போம்.
இருங்கம்மா. என் தாய்மார்களா, வாரியாக்கா போய் அவர் ஊமையா செவிடா காதா என்னன்ட்டு எல்லாத்தையும் பார்த்து வந்துடலாம். வாங்க பேசி பார்க்கலாம்.
ப ப ப ப ப ப ஒன்றும் பேசலையே. ஆனா காது கேட்குதாட்டுக்க நவுந்து போறாரு. ஏண்டி அக்கா, ஊமையா இருந்தாலும் பரவாயில்ல, ஆள் நல்லா இருக்காரு, காது கேட்காட்டியும் பரவாயில்ல, நான் வச்சுக்கிறேன். சரியா? அந்த அம்மா கிட்ட போய் நாங்க ரெண்டு பேரும் இப்படியே போயிடுறோம், நீ போய் அந்த அம்மா கிட்ட ஆள் இல்லைன்னு சொல்லிடு. சரியா? சரி.
வருவீர் வருவீர் என்ற அர்ஜுனரே சாமி,
வருவீர் வாருவீரென்று அர்ஜுனரே சாமி,
வருவீர் வருவீர் என்ற அர்ஜுனரே சாமி,
வருவீர் வாருவீரென்று அர்ஜுனரே
சாமி, வழிபார்த்து நான் இருந்த அர்ஜுனரே சாமி,
வழிபார்த்து நான் இருந்தேன் அர்ஜுனரே சாமி,
வழிபார்த்து நான் இருந்த அர்ஜுனரே சாமி,
வழிபார்த்து நான் இருந்தேன் அர்ஜுனரே சாமி.
வணக்கமே சாமி. ஊமையாக இருந்திட்டாலும் அர்ஜுனரே சாமி,
ஊமையாக இருந்துட்டாலும் அர்ஜுனரே
சாமி, ஊமையாக இருந்திட்டாலும் அர்ஜுனரே சாமி,
ஊமையாக இருந்துட்டாலும் அர்ஜுனரே
சாமி, உள்ளினைத கொஞ்சம் வேணும் அர்ஜுனரே சாமி,
கொஞ்சம் அர்ஜுனரே
சாமி, உள்ளினைத கொஞ்சம் வேணும் அர்ஜுனரே சாமி.
கொஞ்சம்
அதான் கேளுதாங்களா? அதுவும் தான் காணமாடி தாதிமாரே அம்மா,
அதுவும் தான் காணமாடியே தாதிமாரே,
அதுவும் தான் காணமாடி தாதிமாரே அம்மா,
அதுவும் தான் காணமாடியே தாதிமாரே,
மாடியலந்தா என்ன செய்வ தொழிமாரே அம்மா,
என்ன செய்ய தோழிமாரே அம்மா,
மாடியலந்தா என்ன செய்வ தொழிமாரே அம்மா.
என்ன செய்ய தோழிமாரே அம்மா.
ஆனா கேளுதாங்களா? ஊமையாக இருந்த போதும் உள்நினைவா கொஞ்சம் இருக்கும், அதுவும் காணோம். ஒருவேளை காது செவிடாக இருக்குமா என்னமோ? பாருங்கள் தாய்மார்களை கேட்டு பார்ப்போம்.
ஏண்டி அக்கா, காது செவிடா? காதுல கத்தி பார்க்கலாமா? கேக்குதாட்டுக்க? ஆனா எந்திரிச்சு திரும்பி அப்படியே இருக்காரு.
அவரு காது செவிடா இருக்குன்னு காதுல குத்தி பார்த்தா, ஆனா காது அப்படியே இருக்கு இரும்பாட்டம்.
மாமா
இரும்ப இரும்பதான் காய்ச்சி ஊத்த மாட்டேங்க அந்த காதுல. பரவாயில்ல, காது செவிடா இருந்தா மிஷின் வாங்கி வச்சுக்கலாம். ஏண்டி அக்கா, ஏன் அந்த ஒல்லி எலும்பி அக்கா, அவருக்கு காது செவிடா இருக்கு, கம்பியை காய்ச்சி ஊத்தி பார்க்கலாமா? காது கேக்குதான்னு பாத்திரலாமா?
இதெல்லாம் எங்க இருந்து நம்ம கொண்டாந்த?
அவரு கேட்கலையே.
இதெல்லாம் எங்க இருந்து கொண்டாந்த?
ஆ
மாடுபட்டியில நம்ம செல்வமாமா டாக்டர் தான் அனுப்பி விட்டாரு.
நான் இப்படியே இப்படியே பெக்கமா ஓடி போயிடலான்னு கேக்குறேன், அவர் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு.
கிட்டையும். ஆ
அதனால அந்த காதுல கொஞ்சம் சூடா ஏதாவது காய்ச்சி ஊத்தணும்னா வச்சுக்க, கேட்டாலும் கேட்கும். அந்த ஒரு மடல் இருக்குல்ல, அந்த ராமராஜ் கிட்ட அந்த சாலக்காட்டுல வச்சிருக்காரு பாத்தியா ஒரு வீட்டுக்குள்ள. இல்லைன்னா இப்படியே செல்லா கோயிலோட போனோம்னா வச்சுக்க, அங்க தாப்பேட்டை பக்கத்துல அவர் ஒண்ணு காய்ச்சி ஊத்துவாரு பாத்தியா, அது அந்த ஓட்டை உடத்துல அவர் அடைச்சிருவாரு. அதை கொண்டு வந்து இவர்கிட்ட ஊத்தி வேணுமா பார்த்து ஓட்டை அடைச்சிடலாம். சரியாக்கா? சரி.
இப்ப பேச
காதுதான் செவிடுமானால் அர்ஜுனரே சாமி, காதுதான் செவிடுமானால் அர்ஜுனரே சாமி, சாமி கைசடைகள் கொஞ்சம் வேணும் அர்ஜுனரே சாமி, கைசடைகள் கொஞ்சம் வேணும் அர்ஜுனரே சாமி. ஆனா கேளு தாய்மார்களா, அதுவும் தான் காணமாடி தாதிமாரே அம்மா, அதுவும் தான் காணமாடி தாதிமாரே அம்மா, மாடியல் என்ன செய்வ தொழிமாரே அம்மா, மாடியல் என்ன செய்வ தொழிமாரே அம்மா.
அடியலந்தா என்ன செய்வேன் தோழிமாரே அம்மா.
ஆனா கேளுந்தாங்களா, காது செவிடாக இருந்த போதிலும் கை சடையா கொஞ்சம் இருக்கும், அதுவும் காணும். ஒருவேளை அவர் பைத்தியக்காரர் இருப்பார் என்னமோ. வாருங்கள் தாய்மலா, கேட்டு பார்ப்போம்.
ஏ ராமராஜ், பைத்தியக்காரனா எப்படி இருப்பாரு? ஆ ராமராஜ் மாதிரி இருப்பாரா?
உங்களாட்டம் இருப்பாரு.
அப்படியா? இல்லையா?
எங்க அண்ணனோட பைத்தியமா அவருக்கு தவசுக்கு போறாரு, காசி பழம் வாங்க போறாரு. நீங்க ஏண்டி இந்த அழைச்சாலும் இருங்க? ஆ உட்காருங்க.
தவசுக்கு போனா என்ன, என்ன?
ஆ குளிர் இருந்தாலும் பரவாயில்ல.
நாங்க எங்களுக்கு உக்கரம் அதிகமா இருக்கு, உக்கரம் அதிகமா இருக்கு. அதனால துணியெல்லாம் கழட்டிட்டோம்னா கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கும். நாங்களும் ஒரு நைட்டியை கிட்டியை போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஜாலியா கொஞ்ச நேரம் இருந்துட்டு வருவோம்ல. அங்க தோட்டத்துக்கடியில மாமரெல்லாம் இருக்கு, நல்ல நிழலா இருக்கு. சேத்த நேரம் மடியில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு வருவோம்ல ராமராஜ். ஆ, நீ தான் போவேணான்னு சொல்லிட்டியா?
அவருக்கு ஏலக்கண்ணி இருக்கு, உனக்கு நான் பாப்போம்.
ஏலகனி அம்மா இருந்தா அவங்க நல்லா இருக்காங்க. இவர் மாதிரி இன்னும் பத்து அர்ஜுனன் வருவாரு. அவங்க யாரை வேணுமாலும் அந்த அம்மா வச்சுக்கலாம். ஆனா நாங்க வச்சுக்க முடியுமா? வச்சுக்கலாம். யார? ராமராஜையும் வச்சுக்கலாம், செல்வத்தையும் வச்சுக்கலாம். எப்படி?
அங்க பைத்திய காரரானால் அர்ஜுனரே சாமி,
பைத்திய காரணானால் அர்ஜுனரே சாமி,
நீ பைத்திய காரரானால் அர்ஜுனரே சாமி,
பைத்திய காரணானால் அர்ஜுனரே
சாமி பல பேச்சு பேசி இருப்பார் அர்ஜுனரே சாமி, பல பேச்சு பேசி இருப்பார் அர்ஜுனரே சாமி.
பல பேச்சு பேசியிருப்பார் அர்ஜுனரே சாமி.
அழகேண்டா வரல அதுவும் தான் காணமாடி சாமி மாறே அம்மா,
அதுவும் தான் காணமாடே சாதிமாரே அம்மா,
அதுவும் தான் காணமாடி சாதி மாறே அம்மா,
அதுவும் தான் காணமாடே சாதிமாரே அம்மா.
மாடியல் என்ன செய்வேன் தொழிமாறே அம்மா,
என்ன செய்ய தோழிமாரே அம்மா,
மாடியல் என்ன செய்வேன் தொழிமாறே அம்மா,
மாடியலுந்தா என்ன செய்ய தோழிமாரே அம்மா. என்னத்துக்கு அலைகிறது என்னமோ சொல்லிக்கிறேன்.
ஆனா கேளுந்தாங்கல்ல, பைத்தியக்காரா இருந்த போதிலும் பல பேச்சா பேசியிருப்பார். அதுவும் காலம். ஒருவேளை பேய் பித்தனாக இருப்பார் என்னமோ. வாருங்கள் தாய்மார்களை கேட்டு பார்ப்போம்.
ஏண்டி அக்கா, ஏண்டி அக்கா, ராமராஜ் அக்கா, ராமராஜ் அம்மாவா அக்காவா நீங்க? ஆ, இந்த அம்மாவுக்கு பேய் பிடிச்சிருக்கான்னு கேக்குறாங்க. பேய் பிடிச்சிருந்தா என்ன பண்ணுவா? ஆடுலயே பேய் பிடிச்சிருந்தா ஏதாவது ஆடிக்கிட்டுல இருக்க, சும்மா நிக்க மாட்டாங்களே. அதனால இவர் சுத்தி சுத்திக்கிட்டே இருக்காரு. அங்கிட்டு திரும்பினா அங்கிட்டு, அங்கிட்டு திரும்பினா இங்கிட்டு. ஆனா அப்படி இருந்தா சட்டையெல்லாம் கொஞ்சம் கிழிச்சுக்கிட்டு முடிய விரிச்சு போட்டு ஆடுவார்ல. ஆனா எதையும் விரிச்சு போட்டு ஆடல இல்ல. ஏதாவது விரிச்சு போட்டிருக்காரா? இல்ல எங்கேயும் விரிச்சு போட்டிருக்காரான்னு கேக்குறேன்.
உங்களை பெத்த எங்க அக்காவை கேட்கக்கூடாது, உங்க அப்பங்களை கேட்கணும். உங்க அப்பங்களை எப்படி பெத்தாரு உங்களை?
ஏன் உங்க அப்பனை எப்படி கேக்குறது? ஏண்டி அக்கா, அவன் பாருக்கா, இப்ப பேய் பிடிச்சிருந்தா இந்நேரம் அவர் பாட்டுக்கு திடீர்னு ராமராஜ் அப்படின்னு இருப்பாரு. ஆனா அதுவும் காணோம், அவர் பாட்டுக்கு நிக்கிறாரு, எதுவுமே வேலை செய்யல. அதனால
பேயனாக இருந்திட்டாலும் அர்ஜுனரே சாமி,
பேயனாக இருந்துட்டாலும் அர்ஜுனரே சாமி,
பேயனாக இருந்திட்டாலும் அர்ஜுனரே சாமி,
பேயனாக இருந்துட்டாலும் அர்ஜுனரே சாமி,
பின்திரும்பி பார்த்திருப்பார் அர்ஜுனரே சாமி,
திரும்பி பார்த்திருப்பார் அர்ஜுனரே சாமி,
பின்திரும்பி பார்த்திருப்பார் அர்ஜுனரே சாமி,
திரும்பி பார்த்திருப்பார் அர்ஜுனரே சாமி.
ஆனா கேளு தாய்மார்களா, அதுவும் தான் கணமாடி தாதிமாரே அம்மா,
அதுவும் தான் தானமாடே தாதிமாரே
அதுவும் தான் கணமாடி தாதிமாரே அம்மா,
அதுவும் தான் தானமாடே தாதிமாரே
மாடியெழுந்தா என்ன செய்வ தொழிமாரே அம்மா,
அடியலும் தான் என்ன செய்த தோழிமாரே
மாடியெழுந்தா என்ன செய்வ தொழிமாரே அம்மா.
அடியலும் தான் என்ன செய்த தோழிமாரே அம்மா.
ஆனா கேளு தாய்மார்களா, பேயனாக இருந்துட்ட போதிலும் பிந்தியுமே பார்த்திருப்பார்.
என்ன பண்ணாலும் அவர் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு. அவர் என்ன போய் திரும்பி ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாமா?
ஏய், அவரு பாசி பாதம் வாங்க அண்ணன் தம்பி எல்லாம் விட்டுட்டு துரபதையை விட்டுட்டு பயபக்தியோட போறாரு.
ஆ
எப்படி உங்களுக்கு எதனால இருந்துச்சுன்னா மாடுபேட்டையில செல்வம் மாமா டாக்டர் இருக்காரு, கூட்டிட்டு வந்து விடுறேன், நீங்க பாட்டுக்கு போங்க.
ஆ
ஏன் எங்களை வந்து நாங்க பயபக்தியோட இப்ப பதினஞ்சு நாளா நாங்க செருப்பு காலில் போடாம வெயில்ல நாங்க என்ன அழைச்சு அலைஞ்சு உங்க அண்ணன் எப்படி பயபக்தியோட இங்க பாரு செல்லாய் முன்னாடி நாங்க பயபக்தியோட போய் பாசி பழம் வாங்கிட்டு வரலாம்டா.
ஆ போடாம வெயில்ல நீங்க என்ன அழைச்ச அலைஞ்ச, எங்க போய் அலைஞ்ச? ஆ செல்லாயி முன்னாடி பயபக்தியோட என்கிட்ட கூட ரெண்டு பாசி பழம் இருக்கு, என்கிட்டயும் அந்த பாசி பத்திரம்னு ஒண்ணு இருக்கு.
என்ன பாசி? அந்த பாசி பழம் எங்களுக்கு வேணாம், நாங்க வாங்குற பாசி பழமே வேற.
ஏன் அது என்ன, அது வேற எங்க இருக்கு?
அது வாங்கும் போது பாப்பீங்க, அவரு டாக்டர் செல்வமாமா வர சொன்னார், போயிட்டு வாங்க.
ஆ அப்படியா? சரி, ஏன்னா செல்வனே நம்ம கிட்ட இருக்கிறதே அவரு வேணான்ட்டாரு. சரி, அப்ப அந்த அம்மாட்ட போய் சொல்லிடலாம். ஏண்டி அக்கா நம்மளெல்லாம் வேணான்ட்டாரு, சரி அந்த அம்மாட்ட போய் சொல்லிடலாம். ஒருவேளை அந்த ஏலக்கண்ணிய ஒரு வரம் வாங்கியிருந்தாங்கல்ல, அந்த ஏழரை கோடி வரம் வாங்கின பாத்தி பதவாங்க, அதுக்காக இருக்குமோ என்னமோ அந்த. ஏன்னா அம்மா தாயை ஏலக்கண்ணி, நீங்க ஒண்ணுக்கும் கவலைப்பட வேண்டாமா. இந்த அர்ஜுனராஜன் உங்களுக்கு தான், எங்களுக்கு இல்ல, சரியா? அதனால நீங்க வாங்கின வரம் ஒருபோதும் பொய்யாதம்மா தாயே.
ஐயா என்னமோ என் மீதில் ஆத்திரா, சுவாமி இப்படி வந்தால் சாசிரா.
ஐயா என் மீது என்ன மாத்திரம்? ஐயா இப்படி வந்ததோ சாத்திரம்.
ஐயா பரமன் வர மன்னா தாதிமாரே, ஐயா பலியானதென்ன வரமோ?
அவரம் என்ன தாதிமாரே, அது பலியானது என்ன வரமோ?
அங்க கதம்பாவானத்த மேவி நானே காத்திருந்த நேரம் பாவி. ஐயா சாம்ப சங்காரனை நாடி என்ன சர்ப்பானை செய்தாயோ இப்படியோ? ஐயா ஈஸ்வரன் கொடுத்த வரமா ஐயா ஏன வலிக்கவில்லை.
ஐயா ஈஸ்வரன் கொடுத்த
நான் என்ன செய்ய போற தலைமறை? நானே ஏது செய்ய போறேன் தலைவரே?
என்ன செய்ய போற நானுமே?
அடி என்னதான் சொன்ன போதும் ஏறுமுகம் பாராதால கன்னியர்கள் ஏழு பேரும் கணவனை கைவிடாமல் பொன்னி ஆவரணம் பூண்ட புழுது சவாது பூசி வண்ணமாய் தூய் எடுத்து வருகிறேன் தாதிமார.
என் தாதிகள் தாதிகளா.
ஆனா கேளு தாய்மார்களா, நான் நல்ல ஸ்தானமான உடுத்தாலும் உடைகள் உடுத்தாதனாலும் என் அர்ஜுன மகாராஜன் என்னை ஏனென்று பார்க்கவில்லை, ஏறுமுகம் கேட்கவில்லை. நான் வீட்டிற்கு போய் பொன்னி ஆபரணம் பூண்டு புழுகு சவாது பூசி நல்ல பட்டாடை உடுத்தி வருகிறேன் தாய்மார்கள். அர்ஜுன மகாராஜனை பத்திரமா பார்த்திருங்கள் தாய்மார்களா.
எனக்கு ஒரு தங்க பல்லாக்கும்,
எனக்கு ஒரு தங்க பல்லாக்கும் என் அர்ஜுன மகாராஜனுக்கு வெள்ளி பல்லாக்கும் கொண்டு வருகிறேன் தாய்மார்களா.
நீ எங்களுக்கு ஒரு பல்லாக்கு கொண்டு வந்திருந்தாயே.
கண்டவர்கள் நீ மாற கணவனை கைவிடாமல் பதனமாய் பார்த்திருங்கள் பயன்படி தாதிகளா. விந்தையாலே அழக்கண்ணி வீட்டிற்கு போய் வருகிறேன். நான் ரதம் கொண்டு வருகிறேன், நலமங்கள் பார்த்தீர்கள் தாதிமார.
அம்மணி அம்மணி.